மனுஷன்னு பிறந்தா தப்பு செய்யறது இயல்புதான். இந்த ஒரு வாக்கியத்தை பிடிச்சுக்கிட்டு தான் நம்மள பலரும் தவறுகளை செய்ய ஆரம்பிக்கிறோம். அதுலயும் தெரிஞ்சே செஞ்ச தப்பு, தெரியாம செஞ்ச தப்பு அப்படின்னு பிரிவினை வேற. எது எப்படியோ தப்பு தப்பு தானே. இப்படி தப்பையும் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா மனுஷங்க வேணா சரி சரி பொழைச்சுப்போ அப்படின்னு சொல்லி மன்னிக்கலாம். ஆனா இந்த பிரபஞ்சம் இருக்கே, நாம செஞ்சுக்கிட்டு இருக்க தப்பு செஞ்ச தப்புன்னு எல்லாத்தையும் கணக்கு போட்டு வச்சிருக்கோம். அது எல்லாமே கர்மாக்களா மாறி நம்ம வாழ்க்கைய சுத்தி தான் வரும். இன்னைக்கு அதை பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைகள் அப்பல்லாமா? அந்த காலங்கள்ல அரசர்கள் எல்லாம் இரவு நேரங்கள்ல தான் மாறு வேடம் போட்டு ஊரையே சுத்தி சுத்தி வருவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு அரசர் தன்னோட நாட்டு மக்களை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இரவு நேரத்துல மாறு வேடம் போட்டு தன்னோட நகரத்தை சுத்தி வராரு. அப்படி வர வழியில சின்ன குடிசை வீடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த வீட்டுக்குள்ள இருந்து அழுகிற மாதிரி ஒரு குரல் கேக்குது. அரசரும் என்ன ஏதோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீட்டை நெருங்குறாரு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு கணவன் மனைவி இருவரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மனைவி தன்னோட கணவனை பார்த்து அழுதுகிட்டே சொல்றா, நம்ம வறுமை என்னைக்குதான் போகும்னு தெரியல. நீங்க சம்பாரிச்சு கொண்டு வர்றது நம்ம கால் வயித்துக்கு கூட பத்தல. இன்னும் இந்த வறுமை காலம் எத்தனை நாட்களுக்கு தான் நீடிக்க போகுதோ தெரியல. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது விஷத்தை குடிச்சு சாக வேண்டியதுதான் அப்படின்னு மனம் வருந்தியபடி பேசுறா. இதையெல்லாம் கேட்ட அரசர் மௌனமா அங்கிருந்து அரண்மனைக்கு திரும்புறாரு. மறுநாள் விடிஞ்சதும் தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு அந்த ஏழை வீட்டுக்கு போய் அந்த கணவனை அரண்மனைக்கு கூட்டிட்டு வரும்படி உத்தரவிடுறாரு. அவனும் அரண்மனைக்கு வரான். அரசரும் அவனை பார்த்து உன்னோட இந்த நிலைமைக்கு என்ன காரணம்னு கேட்க, அரசே, எங்களுக்குன்னு இருந்த கொஞ்ச நிலத்துல சில விதை நெற்களை போட்டேன். ஆனா அத்தனையும் தண்ணீர் இல்லாம கருகி போயிடுச்சு. ஒரு சில நேரங்கள்ல மழையால என்னோட பயிர்கள் எல்லாம் அழுகி வீணா போகுது. என்னோட ஒட்டுமொத்த வாழ்வாதாரமே இந்த விவசாயத்தை நம்பிதான் இருக்கு. நான் என்னதான் கடினமா உழைச்சாலும் எல்லாமே என் கையை விட்டு தான் போகுது அப்படின்னு தன்னோட மனக்குறைகளை அரசர்கிட்ட சொல்றான். அதை கேட்ட அரசர் அவனுக்கு ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளை பரிசா கொடுக்கிறாரு. அவனும் மகிழ்ச்சியோட அதை எடுத்துட்டு வந்து தன் மனைவி கிட்ட காட்டுறான். அத்தனை பொற்காசுகளையும் பார்த்த கணவன் மனைவிக்கு ஒரே பூரிப்பு. இன்னையோட நம்ம வறுமையெல்லாம் தீர போகுது, நாளையில இருந்து நம்ம வாழ்க்கைய நாம நினைச்ச மாதிரி வாழ போறோம் அப்படின்னு பூரிப்போட பேசிட்டு அந்த பெட்டியை ஒரு ஓரமா வச்சபடி நிம்மதியா தூங்க போறாங்க. மறுநாள் விடிஞ்சதும் அந்த பெட்டியை திறந்து பார்த்தா கணவன் மனைவி இருவருக்கும் ஒரே அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா அந்த பெட்டிக்குள்ள இருந்த அத்தனை தங்க காசுகளும் இப்ப காணோம். பூட்டின வீடு பூட்டியபடி அப்படியே இருக்கு. யாரு வந்து இத்தனை தங்க காசுகளையும் திருடிட்டு போயிருக்க முடியும் அப்படின்னு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஒரே குழப்பம். இத பத்தி அரசர்கிட்டயே சொல்லலாம்னு முடிவெடுத்து அரசரை சந்திக்கிறதுக்காக போறான். அரசர்கிட்ட தன் வீட்டுல நடந்த விஷயங்களை பத்தி சொன்னதும் அரசர் இன்னொரு பெட்டி நிறைய தங்க காசுகளை அவன் கிட்ட கொடுக்கறாரு. அவனும் மகிழ்ச்சியோட அந்த காசுகளை வாங்கிட்டு வரான். இந்த முறை அந்த பெட்டிய ஒரு துணியால கட்டி ஒரு ஓரமா வச்சுட்டு அதுக்கப்புறமா நிம்மதியா தூங்க போறான். மறுநாள் விடிஞ்சு அந்த பெட்டியை திறந்து பார்த்தா மறுபடியும் அதுல இருந்த அத்தனை தங்க காசுகளும் காணாம போயிருந்துச்சு. இந்த முறையும் பூட்டின வீடு பூட்டியபடியே தான் இருந்துச்சு. இவனுக்கும் அவன் மனைவிக்கும் அதே குழப்பம். உடனே அரசர்கிட்ட போய் சொல்லலான்னு போய் நடந்த எல்லா விஷயங்களையும் அரசர்கிட்ட சொல்றான். இந்த முறையும் அரசர் எதுவும் பேசாம இன்னொரு பெட்டி நிறைய தங்க காசுகளை அவன் கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. அவனும் மகிழ்ச்சியோட அந்த காசுகளை வாங்கிட்டு வந்து தன் வீட்டுல வைக்கிறான். இந்த முறை அந்த பெட்டிய தன்னோட தலைமாட்டுக்கிட்டே வச்சபடி தூங்குறான். அவனுக்கே தெரியாம அரசர் அவனை பின்தொடர்ந்து வந்து அந்த இரவு நேரத்துல அவனுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு. தினமும் நாம் கொடுக்கும் தங்க காசுகள் எப்படி மாயமாகிறது? உண்மையிலேயே அவன் உண்மையை தான் கூறுகிறானா அல்லது தங்க காசுகளுக்கு ஆசைப்பட்டு நம்மிடமே பொய் கூறுகிறானா என்பதை இன்று பார்த்து விடலாம் அப்படின்னு நினைச்சபடி காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஏழை கணவன் மனைவி ரெண்டு பேரும் தூங்கின பிறகு ஒரு கருப்பு உருவம் ஜன்னல் வழியா அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த பெட்டிக்குள்ள இருந்த காசை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்துச்சு. அதை பார்த்த அரசர் அந்த கருப்பு உருவத்தை நிறுத்தி, பூதமே சற்று நில், நீ யார்? எதற்காக இந்த ஏழைக்கு சொந்தமான காசுகளை நீ திருடி கொண்டு போகிறாய் அப்படின்னு கோவத்தோட கேட்டதும் அந்த கருப்பு உருவமோ அரசரை பார்த்து, அரசே, உங்கள் கேள்விக்கான பதிலை என்னால் கூற இயலாது. வேண்டுமென்றால் பக்கத்து கிராமத்திற்கு சென்று அங்கிருக்கும் ஒரு வயதான ரிஷியிடம் அநேகன் என்ற பெயரை சொல்லி விசாரியுங்கள். உங்கள் கேள்விக்கான விடை அங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு உருவம் மாயமா மறைஞ்சு போகுது. இதை கேட்ட அரசர் உடனடியா பக்கத்து கிராமத்திற்கும் போய் அங்க இருந்த வயதான துறவிய சந்திச்சு அந்த கருப்பு உருவம் சொன்ன மாதிரி அநேகன் அப்படிங்கிற நபரை பத்தி விசாரிக்கிறாரு. அந்த துறவியும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட 60-70 வருடங்களுக்கு முன்பு அநேகன் என்று ஒரு பணக்காரன் வாழ்ந்து வந்தான். பல ஏழைகளின் கஷ்டத்திற்கு உதவி செய்வது போல் செய்து அவர்களுடைய இயலாமையை பயன்படுத்தி அவர்களுடைய சொத்துக்களை ஆக்கிரமித்துக் கொள்வான். இந்த ஊரையே தனக்கு அடிமையாக வைத்திருந்தான். கஷ்டம் என்று வருபவர்களை தனது வேலைக்கு பயன்படுத்திக் கொள்வான். சிறிதும் இரக்க குணம் இல்லாது நயவஞ்சகனாக வாழ்ந்து வந்தான். இந்த ஊரையே தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தான். அவனுடைய மனைவியும் இரக்க குணமற்றவளாக வாழ்ந்து வந்தாள். இவர்களுக்கு அசோகன் என்ற ஒரு மகனும் இருந்தான். திடீரென நோய்வாய்ப்பட்டு படுத்து படுக்கையில் விழுந்தான். அவனும் பல ஊர்களில் இருந்த பல மருத்துவர்களை வரவழைத்து பார்த்தான். ஆயினும் அவன் மகனை காப்பாற்ற முடியவில்லை. அந்த சோகத்திலேயே கணவன் மனைவி இருவரும் இறந்து விட்டார்கள். அந்த அநேகனுக்கு 6 விரல்கள் இருக்கும். அதனால் அவனை 6 விரல் அநேகன் என்றும் கூறுவார்கள் அப்படின்னு அந்த துறவி சொல்லி முடிச்சதும் தான் இந்த அநேகன் தான் மறுஜென்மம் எடுத்து தன்னோட ஊர்ல ஏழையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறது அரசருக்கு புரிய வந்துச்சு. ஏன்னா பொற்காசுகளை பரிசா கொடுக்கும் போதுதான் அரசர் அந்த ஏழையின் கைகள்ல 6 விரல்கள் இருக்கிறத பார்த்திருப்பாரு. உடனே அந்த ஏழைய சந்திச்சு அந்த துறவி சொன்ன அத்தனை விஷயங்களையும் அந்த ஏழை கிட்ட சொல்றாரு.
இதை கேட்டதும் அவன் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சான். அன்னையில இருந்து தன்னோட உழைப்பால கிடைக்கிற வருமானத்தை வச்சு நிறைய ஏழை எளிய மக்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்ய ஆரம்பிச்சான். இப்படியே பல வருஷங்கள் போகுது. இவனோட நல்ல குணங்களை கண்ட அரசர் தன்னோட அரண்மனையிலேயே அவனுக்கு ஒரு வேலையும் போட்டு கொடுத்தாரு. அதுக்கு சம்பளமா ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளையும் பரிசா கொடுத்தாரு. அவனும் மகிழ்ச்சியோட அந்த தங்க காசுகளை வாங்கிட்டு போறான். அன்னைக்கு இரவும் அந்த அரசர் அந்த ஏழை வீட்டுக்கு முன்னால வந்து நின்னாரு. அந்த ஏழை தம்பதிகள் தூங்கிய பிறகு எப்போதும் அவனுடைய தங்க காசுகளை பறிச்சுக்கிட்டு போற அந்த கருப்பு உருவம் அன்னைக்கும் வந்துச்சு. ஆனா இந்த முறை அந்த கருப்பு உருவத்தால அவனோட வீட்டுக்குள்ள நுழைய முடியல. வெறும் கையோட தான் திரும்ப வந்துச்சு. அதை பார்த்து அரசர் கேட்டபோது, அரசே, இந்த முறை என்னால் அவனுடைய வீட்டிற்குள் நுழைய முடியவில்லை. அவன் ஏழை எளிய மக்களுக்கு செய்த உதவியால் அவன் செய்த கர்ம வினைகள் முற்றிலுமாய் அழிந்து விட்டது. இப்போது அவன் நிறைய புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கிறான். அதனால்தான் அவனுடைய செல்வத்தை என்னால் எடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போகுது. அப்பதான் அரசருக்கும் ஒரு விஷயம் புரிய வருது. நாம முன் ஜென்மங்கள்ல செஞ்ச பாவ புண்ணியங்கள் எல்லாமே அடுத்தடுத்த ஜென்மங்கள்லயும் நம்மள பின்தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும்னு. ஆனா நாம மனசார செய்யக்கூடிய தான தர்மங்கள் அந்த கர்ம வினைகளை அழிக்கக்கூடியதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இன்னைக்கு இந்த கதையில நாமளும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் இதுதான். நாம ஒருத்தருக்கு செய்யற சில நல்ல விஷயங்களா இருக்கட்டும், இல்ல தீமையான விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே இந்த ஜென்மத்துல நாம என்னதான் தண்டனைகளை அனுபவிச்சாலும் அந்த கர்மாக்கள் நாம இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நம்மள பின்தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த கர்ம வினைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி நாம செய்யக்கூடிய தான தர்மம் அப்படிங்கிற புண்ணியத்துல தான் இருக்கு. நாம என்னதான் கஷ்டங்கள்ல இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன உதவிகளை உண்மையாவே கஷ்டப்படுறவங்களுக்கு செஞ்சுட்டு வந்தா அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் ரெட்டிப்பு இல்ல பல மடங்கு திரும்பவும் நம்ம வாழ்க்கைக்கே வந்து சேரும். இந்த பாவ புண்ணியங்கள்ல உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் நீங்க நிறைய புண்ணியங்களை செஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.